இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் திரு கஜேந்திரகுமாரை தொடர்பு கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றி சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள். தினத்தை நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் அந்த சந்திப்பு நடைபெறும். இதை பற்றி திரு கஜேந்திர பொன்னம்பலம் அவர்கள் என்னிடம் தெரிவித்து என்னமான விடயங்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்னுடன் கலந்து ஆலோசித்த பொழுது நான் சொன்னேன், இது ஒரு பரந்துபட்ட ஒற்றுமையை நோக்கி செல்ல வேண்டும். வெறுமனே இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை உள்ளடக்கிய தமிழ் தேசிய பேரவை மாத்திரமல்ல, தமிழ் தேசிய கூட்டணியை பிரதான மூன்று தரப்பை உள்ளடக்கி அது ஒரு புரிந்துணர்வு ஒன்றை செய்வதன் மூலம்தான் இது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதே போல் தமிழ் மக்கள் கூட்டணி, அதே போல் டாக்டர் அர்ச்சுனா சுயேட்சை அணி போன்றவர்களுடைய ஆதரவை நாங்கள் தேவைப்பட்ட அவருக்கும் கொடுப்போம், அவர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கை இதில் அடக்கப்பட வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த விடயங்கள் திரு சுமந்த் சந்திப்பிலே வலியுறுத்தப்படும். அவர்கள் அந்த பிரதி மேயர் துணை தவிசாளர் பதவி சம்பந்தமாக என்ன முடிவை சொல்லப் போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பொதுமக்களிடம் கூறுகின்றோம் என்றால், நாங்கள் வெறுமனே பதவிகள் தெரிவிக்கப்பட்டதன் பின்னர் சண்டை போடாமல் ஒரு கூட்டாட்சி போல தமிழ் தேசிய அணிகள் எல்லாம் சேர்த்து அந்த நிர்வாகங்களை நடத்தி செல்வதன் மூலம்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும். சிங்கள கட்சிகள் சிங்கள அரசு ஆதரவோடு இயங்கிய கட்சிகளை விடுத்து மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து இயங்க வேண்டும். அதன் மூலம்தான் மக்களிடம் ஒரு நம்பிக்கையை கட்டி எழுப்பி எதிர்காலத்திலே ஒரு இனப்பிரச்சனை தீர்வை நோக்கி பயணிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த கருத்துக்களை நான் கூற விரும்புகின்றேன். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இது சம்பந்தமாக மக்களுக்கு தெரிந்து கொள்ளட்டும், மக்களுடைய கருத்துக்களும். அதே போல் தான் உங்களுக்கு தெரியும், ஒரு தனியார் ஊடகத்துக்கு கூட இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் மக்கள் கூட்டணி போன்ற கட்சிகளுக்கு வாக்களித்தவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றேன். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி கால்போத்து சாராயத்தை 5000 ரூபாய் பணங்களை வீசி எறிந்த என்று நான் சொன்ன குற்றச்சாட்டு காரணமாக அவர்கள் வல்வெட்டித்துறை நாங்கள் மோதுவோம், தோற்கடிப்போம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். ஒரு சில ஆதரவாளர்கள் சொன்ன விடயத்தை கட்சி என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதுக்கு நான் மனவருத்தத்தை தெரிவி. நானாக ஒரு சில ஆதரவாளர் கொடுத்ததை நீங்கள் வழக்கு நீதிமன்றம் சென்றால் நான் நிரூபிக்க தயார். அந்த அந்த ஆதரவாளருடைய பேரை சொன்னால் தானே அவர் நீதிமன்றம் செல்ல முடியும். அவை அவர்கள் அதை பேராசிரியர் ஒருவர் சொன்னார் எனக்கு, தம்பி, இனிமேல் சிவாஜி இவ்வாறான குற்றச்சாட்டுகள் மக்களையும் நோகடிக்கும். ஆகவே நீங்கள் தேர்தல் ஆணைக்குழு போன்றவற்றில் முறைப்பாடுகளை செய்வது பகிரங்க வழியில் இதை பற்றி பேச வேண்டாம். நான் இந்த தமிழரசு கட்சி நண்பர்களுக்கு கூற ஒன்றை விரும்புகின்றேன். சாராயம் என்பது 60கள் 70களிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சி போன்ற கட்சிகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஆதரவாளர்களால் விநியோகிக்கப்பட்டதை எவரும் மறக்க முடியாது. உதாரணமாக 1977ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம், தமிழீழ தீர்மானம் தேர்தல் நடைபெற்ற பொழுது கூட உடுப்பிட்டி தொகுதியிலே அதாவது திரு அமரர் ராஜலிங்கம் நிறுத்தப்பட்டார். சமூக ரீதியாக பிற்படுத்தப்பட்ட என்று சொல்ற சமூகத்திலே நிறுத்தப்பட்ட அவரை தோற்கடிப்பதற்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்ட பொழுது அந்த நேரத்தில் இளைஞர்களாக இருந்த நாங்கள் இரவு பூராகவும் தேர்தலுக்கு முதலாக கம்புகள் தடிகளுடன் சாராய போத்தல் தடை கொடுக்கதை தடுப்பதற்கு எடுத்த முயற்சியிலே வல்வெட்டித்துறை பகுதியிலே ஒரு மைதானத்திலே நாங்கள் இருந்த பொழுது வந்த காரை வழிமறைத்து அடித்து கண்ணாடி ஒன்றை உடைத்து சாராய போத்தலெல்லாம் கீழே போட்டு நொறுக்கிய வரலாறு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மட்டக்களப்பிலே 77ஆம் ஆண்டு இறுதி தேர்தல் பிரச்சனை அந்த பொழுது தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த அமரர் தங்கத்துரை எனக்கு ஒரு பணிப்புரை வழங்கியிருந்தார். எல்லா இடத்திலே நடைபெறுகின்ற உரைகளை டேப் ரெக்கார்டரில் ரெக்கார்ட் பண்ணி தங்களுக்கு தருமாறு கேட்டிருந்தார். அதுக்கான ஏற்பாடுகளை செய்த நேரத்திலே தான் நான் அதை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது தமிழர் விடுதலை கூட்டணி சிரேஷ்ட உபதலைவராக இருந்த மட்டக்களப்பினுடைய முடிசூடா மன்னனாக இருந்த திரு ராஜதுரை அவர்கள் உரையாற்றிய இறுதி பொதுக்கூட்டத்தில் அவர் கூறுகின்றார், தமிழரசு கட்சி சார்பிலே ஒரே ஒருவர் தான் நின்றார், திரு காசி ஆனந்தன். வீட்டு சின்னம் 70ஆம் ஆண்டிலே ஒரே ஒரு தொகுதி என்ற இரட்டை அங்கத்தவர் தொகுதி என்றபடியால் ரெண்டு பேரும் ஒரு சின்னத்திலே போட்டியிட முடியாது. உதயசூரியன் சின்னத்திலே திரு ராஜதுரை அவர்களும் திரு கவிஞர் காசி ஆனந்தன் அவர்கள் வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டவர். அவருக்கு வேலை செய்கின்ற அம்பலவாணர் என்பவர் சாராய கடைகளை நடத்துகின்ற முதலாளி. சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது என்ற குற்றச்சாட்டு பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். நாங்கள் சொல்லவில்லை. நான் அப்பொழுது எனக்கு 77ஆம் ஆண்டிலே எனக்கு வாக்குரிமை கூட இருக்கவில்லை. அந்த வாக்காளர் பட்டியல் 75இலே தயாரிக்கப்பட்ட பொழுது எனக்கு 18 வயது நிரம்பாத காரணத்தில் அந்த நேரத்தில் சொன்னதை என்ன, ஆகவே இதுபோல் பல சொல்ல முடியும். ஆகவே நீங்கள் யாருக்காவது கோடிக்கணக்கிலே போடுறாண்டா போடுங்கள், விடுங்கள், அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பல புத்திஜீவிகள், பேராசிரியர் போன்றவர்கள் கூறுவது போல, நீங்கள் கூட்டாட்சியை தமிழ் தேசிய அணிகள் சேர்ந்து செய்யுங்கள் என்று சொன்ன விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள்லாம் பெரும்பான்மையை வந்துட்டு நாங்கள்லாம் ஆளுவோம் என்றல்ல, அவர்களையும் அணைத்து சபைகளிலே செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை கூறிக்கொண்டு இது பொதுமக்களுடைய கருத்துக்காக கருத்துரையாடலுக்கு விடுகின்றோம். உங்களுடைய கருத்துக்களை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களுக்கும், அதுபோல தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு நீங்கள் தெரிவியுங்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கலந்துரையாடி ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.